அனைவருக்கும் வணக்கம். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹா, தர்மத்தின் வழியில் செல்வோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தனிஷ்டா பஞ்சமிங்க. தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னா என்னங்க? தனிஷ்டா அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய வேறு பெயர் நம்ம சொல்லலாம். பஞ்சமி அப்படின்னா சமஸ்கிருதத்தில் 5ன்னு அர்த்தங்க. அப்போ தனிஷ்டா பஞ்சமி அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய 5 நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி அப்படின்னு 5 நட்சத்திரம் நம்ம தனிஷ்டா பஞ்சமில முதன்மை நட்சத்திரமா நம்ம கருதுறோங்க. தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இருப்பவர்களுக்கு மட்டும் நட்சத்திரம் பார்க்காமல் இறந்தவர்களுக்கும் நட்சத்திரம் பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதாவது யாரேனும் இறந்து விட்டாருங்கன்னா அவங்க தனிஷ்டா பஞ்சமி உள்ள நட்சத்திரங்கள்ல இறந்திருக்காங்களா, அடைப்பு நாள் உள்ள நட்சத்திரங்கள் இறந்திருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இறந்துவிட்டால் வீட்டை அடைக்க நாளை கேளாய். இயல்பான அவிட்டம் சதயம் பெண்ணும் பூரட்டாதி உத்திரட்டாதி செப்பிடும் ரேவதியோடு 5 நாளது திறந்து சொல்வேன் தனிஷ்டா பஞ்சமியே ஆகும். வீட்டை குமிந்த நட்சத்திரங்களுக்கு வினைதீர மறுபக்கம் சுவரடித்து கூடவே வழியே பிரேதம் தன்னை கொண்டு வரில் வீடு இடிக்க தேவையில்லை அப்படின்னு கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது தனிஷ்டா பஞ்சமி வந்து 13 நட்சத்திரம் குறிப்பாக சொல்றாங்க. அந்த 13 நட்சத்திரத்துல 5 நட்சத்திரங்கள் வந்து முதன்மையாக கருதப்படுதுங்க. மற்ற 14 நாட்கள் உள்ள நட்சத்திரங்கள்ல ஒரு ஜீவாத்மாவானது இறந்தா அது நேரடியாக யமலோகத்தை சென்றடையும் அப்படின்னு கருட புராணத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே மற்றொரு மூல நூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்திரட்டாதி பூரட்டாதி ரேவதி ஓங்கவிட்டம் சதயனால் ஒரு வருட தோஷமாம், நத்து மூலம் கேட்டை ரேவதி உத்திரம் 4 மாத தோஷமாம், நடமுடன் மேற்சொன்ன நட்சத்திரங்களை தவிர மற்ற நாள் நல்ல நாளே, கர்த்தனே உலகில் செத்த நாள் தோஷம் இது கற்பக வாசனே கைலாங்கிரி நாதனே அப்படின்னு மற்றொரு மூல நூலில் சொல்லியிருக்காங்க. இது போல தனிஷ்டா பஞ்சமி உள்ள நட்சத்திரங்கள்ல இறந்தாங்கன்னா.